Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம உப்பு ஜாடியை இந்த நாளில் சுத்தம் செய்யாதீர்கள், வறுமை தரித்திரம் ஏற்படும், மகாலட்சுமி உங்கள் இல்லத்தை விட்டு வெளியேறி விடுவாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். உப்பிற்கும் மகாலட்சுமிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகம் முழுவதும் பறந்து விரிந்த அந்த கடலில் தோன்றியவள் தான் மகாலட்சுமி தாய். அதே போல் அந்த கடலில் இயற்கையாக தோன்றியதுதான் இந்த கல்லுப்பு. அப்பேற்பட்ட இந்த கல்லுப்பில் லட்சுமி தேவி வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த கல்லுப்பை நீங்கள் வந்து எப்படி உங்கள் வீட்டில் வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லட்சுமி கடாட்சம் உங்கள் வீட்டில் இருக்கும். அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த கல்லுப்பை உங்கள் வீட்டில் கீழே மேலே சிந்தி சிதறி அதை காலிலெல்லாம் மிதிப்பட்டு இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அங்கே வந்து மகாலட்சுமி வந்து அவமரியாதை செய்வதற்கு சமம். அந்த இடத்துல நிச்சயமாக மகாலட்சுமி இருக்க மாட்டாள். அதே போல் அந்த கல்லுப்பை வந்து நம்ம அந்த ஜாடி, அந்த கல்லுப்பு வைக்கக்கூடிய ஜாடியை வந்து என்னைக்கு சுத்தம் செய்யணும் அப்படின்றதையும் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமிக்கு இணையானது அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட அந்த கல்லுப்பை நம்ம வீட்டில் அதற்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது அந்த வீட்டில் அல்ல அல்ல குறையாத செல்வம் வந்து சேரும். உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் என்றென்றும் நிரந்தரமாக இருக்கும். இந்த கல்லுப்பை பார்த்தீங்கன்னா அந்த பீங்கான் ஜாடி அல்லது மண் குடுவை இந்த மாதிரியான அந்த ஜாடியில் தான் கொட்டி வைக்கணும். அது இல்லாமல் நீங்கள் பிளாஸ்டிக் டப்பாவிலேயோ அல்லது சில்வர் பாத்திரத்திலேயோ அந்த கல்லுப்பை வந்து வைக்கக்கூடாது. அப்படி செய்தால் அதுவும் அதுவும் கூட உங்கள் வீட்டில் அந்த தரித்திரம் வறுமையை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால் கண்ணாடி, பீங்கான், செராமிக் ஜாரு, இந்த மண் குடுவை இந்த மாதிரியான அந்த பொருட்களில் ஜாடியில் நீங்கள் கல்லுப்பை கொட்டி வையுங்கள். இந்த கல்லுப்பு பார்த்தீங்கன்னா அந்த மகாலட்சுமி பிறந்த அந்த கடல்ல இருந்து வர்றதுனால மகாலட்சுமியின் தாய் வீட்டு சீதனம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த கல்லுப்பிற்கு வந்து மகத்துவம் வந்து இருக்கின்றது. அந்த லட்சுமி கடாட்சம் மிகுந்த பொருட்களில் முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த கல்லுப்பு தான் அங்கம் வகிக்கின்றது. அப்பேற்பட்ட இந்த கல்லுப்பை வந்து நீங்கள் வீட்டில் வந்து பயன்படுத்தி வரும் பொழுது அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். அதை அள்ளும் பொழுதோ எடுக்கும் பொழுதோ கீழே சிந்தி சிதறி இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து செய்யக்கூடாது. அதை வந்து நீங்கள் மிகவும் சுத்தமாக நீங்கள் அந்த கல்லுப்பு வைக்கின்ற இடத்தையும் சுத்தமாக நீங்கள் வந்து வைத்திருக்க வேண்டும். இந்த ஜாடியை வந்து ஒரு சிலர்லாம் வருடக்கணக்காக சுத்தம் செய்வதையே மறந்துடுவாங்க. அந்த கல்லுப்பை மேலும் மேலும் கொட்டி வச்சுட்டு தான் இருப்பாங்களே ஒழிய அதை எடுத்து சுத்தம் செய்வது கிடையாது. மாதம் ஒரு முறையாவது இந்த கல்லுப்பு ஜாடியை எடுத்து நீங்கள் வந்து சுத்தம் செய்து வைக்க வேண்டும். இந்த சுத்தம் செய்வதற்கும் சில நாட்கள் வந்து இருக்கின்றது. நீங்கள் வந்து இந்த வெள்ளி, செவ்வாய் இந்த மாதிரியான நாட்களில் கண்டிப்பாக இந்த கல்லுப்பை எடுத்து நீங்கள் அந்த ஜ கல்லுப்பு ஜாடி எடுத்து சுத்தம் செய்யக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ மறந்தும் இந்த கல்லுப்பு ஜாடியை சுத்தம் செய்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது வெளியேறிவிடும். அதனால் நீங்கள் இந்த கல்லுப்பு ஜாடியை வியாழக்கிழமை, புதன்கிழமை, ஞாயிறு, சனி இந்த மாதிரியான நாட்களில் நீங்கள் தாராளமாக சுத்தம் செய்யலாம். எக்காரணம் கொண்டும் நம்ம சொன்ன மாதிரி அந்த வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ அந்த கல்லுப்பு ஜாடியை முழுவதும் எடுத்துட்டு நீங்கள் அந்த கழுவி சுத்தம் செய்வதனால நிச்சயமாக மகாலட்சுமியை நம்மளே வந்து வெளியே போக சொல்வதற்கு சமம். அதனால் அந்த தவறை செய்யாதீங்க. நீங்கள் அதை மறந்துட்டு கூட நீங்கள் இன்றைக்கி க க உப்பு ஜாடியை வந்து நம்ம சுத்தம் செய்வோம் அப்படின்னு எடுத்து நீங்கள் சுத்தம் செய்வீங்க. இனிமேல் வந்து அப்படி செய்யும் பொழுது நீங்கள் வந்து அந்த நாள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு சுத்தம் செய்யுங்கள். சுத்தம் செய்யாமலும் வைக்காதீர்கள். கல்லுப்பை வாங்கி வாங்கி அதில் கொட்டி வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. நம்ம சொன்ன மாதிரி மாதம் ஒரு முறை அந்த உப்பு ஜாடியை எடுத்து சுத்தம் செய்யணும். ஏன்னா சுத்தமாக இருக்கின்ற இடத்தில்தான் மகாலட்சுமி வாசம் வந்து செய்வாங்க. அதனால் நீங்கள் இந்த கல்லுப்பு ஜாடியை வந்து இந்த மாதிரியான நாட்களில் சுத்தம் செய்யாமல் அதை வந்து நீட்டாக வச்சுக்கிறோங்க. அதே போல் மாலை ஆறு மணிக்கு மேலேயும் நீங்கள் வந்து இந்த உப்பு ஜாடியை சுத்தம் செய்யக்கூடாது. ஏன்னா வீட்டுக்கு விளக்க வைக்கக்கூடிய நேரம் இல்லையா, அதனால் அந்த ஆறு மணிக்கு மேலேயும் நீங்கள் சுத்தம் செய்யக்கூடாது. இது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து கவனமாக வீட்டில் வந்து செஞ்சோம் அப்படின்னாலே லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டில் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும். அந்த உப்பு ஜாடியை நன்றாக கழுவி வெயிலில் காய வைத்து தண்ணீர் அந்த தண்ணீர் பதம் இல்லாமல் எடுத்து வைக்கணும். அந்த தண்ணீர் பதத்தோடு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வைக்கக்கூடிய உப்பு வந்து தண்ணீர் விட்டு போயிடும். அப்படி இருந்தாலும் நம்ம வீட்டில் அந்த வறுமையும் தரித்திரமும் ஒன்று சேர வந்துவிடும், லக்ஷ்மி கடாட்சம் போய்விடும். அதனால் இந்த உப்பை வந்து நீங்கள் கவனமாக பயன்படுத்துங்கள். நம்ம சொன்ன அந்த மாதிரியான நாள் நேரத்தில் வந்து அதை வந்து கழுவாதீங்க. இதையெல்லாம் கடைப்பிடித்து வந்தாலே உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே அல்ல அல்ல குறையாத செல்வத்தை வாரி வழங்குவாள் மகாலட்சுமி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.